குர்ஆன் இளைஞர்களை பற்றி என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்போது ஓதி காட்டிய ஆயத்திலே அல்லாஹ் சொல்வான், அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் மின் துஅஃபின், அல்லாஹ் உங்களை ஆரம்பத்தில் பலவீனமாக படைத்தான். சும்ம ஜஅல மின் பஅதி துஅஃபின் குவா, அதற்கு பிறகு அல்லாஹ் உங்களை பலசாலிகளாக ஆக்கினான். சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் துஅஃபன் வ ஷைபா, அந்த பலத்திற்கு பிறகு ஒரு பலவீனத்தையும் ஒரு நிறையையும் உங்களை ஏற்படுத்தினான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனிலே மூன்று கட்டமாக சொல்கிறான். இரண்டு பலவீனங்களுக்கு மத்தியிலே ஒரு பலமான பருவம் வாலிப பருவம் குர்ஆன் சொல்கிறது. இரண்டு பலவீனங்களுக்கு மத்தியிலே ஒரு பலமான பருவம் வாலிப பருவம். இரண்டு பலவீனம் எது? ஒன்று குழந்தை பருவம், மற்றொன்று வயோதிக பருவம். இந்த இரண்டு பருவமும் பலவீனமான பருவம். குழந்தைகளால் தன்னிச்சையாக எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அவர்களுக்கு பெற்றோர்களின் அரவணைப்பும் பெற்றோர்களின் உதவியும் தேவை. வயோதிகர்களால் தன்னிச்சையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அவர்களுக்கு பிள்ளைகளின் ஆதரவும் பரிவும் தேவை. ஆனால் இதற்கு இடைப்பட்ட காலம் என்பது வாலிப காலம், வாலிப பருவம். இந்த வாலிப பருவத்தில் ஒரு இளைஞன் தன்னிச்சையாக எந்த ஒரு காரியத்தையும் சுயமாக செய்யக்கூடிய ஆற்றலும் சக்தியும் பெற்றிருக்கிறான். எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களை இரண்டு பலவீனத்திற்கு மத்தியிலே ஒரு பலமான பருவம் வாலிப பருவத்தை நான் ஆக்கியிருக்கிறேன் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, வாலிப பருவம் என்பது ஒரு பலமான பருவம் என்று குர்ஆன் சொல்கிறது. எந்தெந்த விதத்திலே பலம், எந்தெந்த விதத்திலே அவர்கள் பலசாலிகளாக இருக்கிறார்கள், குவத்து உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் தப்சீர்களிலே அதை ஆராய்ச்சி செய்து பார்த்தீர்களே ஆனால் இப்படி சொல்வார்கள், இளைஞர்கள் வாலிபர்கள் ஃபித்ரத்திற்கு நெருக்கமானவர்கள். அல்லாஹு தாலா இந்த சமூகத்தை ஃபித்ரத்தின் மீது படைத்திருக்கிறான். ஃபித்ரத் என்று சொன்னால் இயற்கை மார்க்கம். இயற்கை மார்க்கம் என்றால் என்ன? இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் இயற்கை மார்க்கம். அந்த இயற்கை மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நெருக்கமானவர்கள் வாலிபர்கள். காரணம், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர்கள் வலுப்பெற்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் எக்காலமும் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டும் அவர்கள் அடிபரள மாட்டார்கள், தடம் புரள மாட்டார்கள், தடுமாற மாட்டார்கள்.
அடுத்து இளைஞர்களிடத்தில் அறிவு பலம் இருக்கிறது. அவர்கள் வயதிற்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் மார்க்கத்தின் மீதும் பொருளாதாரத்தின் மீதும் அவர்களுக்கு ஒருவித ஒரு நுணுக்கமும் ஒரு அறிவும் ஒரு பலமும் அவர்களுக்கு கிடைக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், ஃபைன் ஆனஸ்தும் மின்கும் ருஷ்தன் ஃபதுஃபஉ இலைஹிம் அம்வாலஹும். சிறு பிள்ளைகள் அவர்களுக்கு வயது வந்துவிட்டால் அவர்களிடத்திலே நல்ல அறிவை நீங்கள் பார்த்தால், அவர்களிடத்திலே நுணுக்கத்தை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், நல்ல நிலைகளை பார்த்தீர்களே ஆனால் அவர்களுக்கு நீங்கள் பொருளாதாரத்தை கொடுங்கள், காசு பணங்களை கொடுங்கள், அவர்கள் அதை வைத்து பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்போ வாலிப பருவம் என்பது அறிவிலும் அவர்கள் பலசாலிகளாக இருக்கிறார்கள், மார்க்கத்திலும் அவர்கள் பலசாலிகளாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மனபலமும் இளைஞர்களிடத்தில் இருக்கிறது. மனபலம், எதையும் தன்னிச்சையாக செய்யக்கூடிய, எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், யாருடைய உதவியும் தனக்கு தேவையில்லை என்று தானாக எதையும் முன்வந்து செய்யக்கூடிய ஆற்றல் வாலிபர்களிடத்தில் இருக்கிறது. அந்த பருவம் அப்படிப்பட்ட பருவம். அல்லாஹ் குர்ஆனிலே அதைத்தான் குவத் என்று சொல்கிறான். முந்தைய பருவம் என்பதோ பிந்திய பருவம் என்பதோ பலவீனம், யாருடைய உதவியாவது தேவைப்படும். ஆனால் வாலிப பருவம் என்பதே அப்படிப்பட்ட ஒரு பருவம் அல்ல, அது பலமுள்ள ஒரு பருவம். அது தன்னிச்சையாக எந்த ஒரு காரியத்தையும் தானாக செய்யக்கூடிய ஆற்றல் அது.